இந்த NEET டை பற்றி வந்து நான் வந்து எல்லாரையுமே என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட் என்ன, மாணவர்களோட ஆங்ஸைட்டி, பெற்றோர்களோட ஆங்ஸைட்டி, பொதுமக்களோட ஆங்ஸைட்டி மிகவும் எங்களுக்கும் ரொம்ப we are equally concerned. ஏற்கனவே சட்டப்பேரவையில் நம்ம மாண்பு அமைச்சர் அவர்களும் அதே மாதிரி எதிர்கட்சி எல்லாருமே இந்த கன்சர்னை சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டை பொறுத்தவரை நம்மளோட பில் இது வரைக்கும் ரிஜெக்ட் ஆகலை. அதனால தான் இன்றைய தினம் நேத்திக்கு அறிவிக்கை வெளியிட்டு இன்னைக்கு ப்ராஸ்பெக்டஸில் இன்கேஸ் நமக்கு இந்த ரேங்க் லிஸ்ட் வரத்துக்கு முன்னாடி அதில் ஏதாவது கிளியரன்ஸ் வந்தால் அந்த அடிப்படையில், இல்லாவிட்டால் இது உயர் உச்சநீதிமன்ற ஆணைக்கு அணங்க அவங்க அப்படி Exam நடத்தினதுனால நம்ம எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஸ்டேட் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் சீட்ஸ் இருக்கும். அதில் நம்ம எண்பத்தைந்து விழுக்காடு வந்து தமிழ்நாட்டு ஸ்டேட் போர்டில் படித்த நாலு புள்ளி ரெண்டு லட்சம் பயாலஜி படித்த மாணவர்களுக்கான ஒதுக்கீடும், அந்த இதர போர்டு குறிப்பாக சுமார் அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பதினைந்து விழுக்காடு ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோம். இட allocation allocation it's not a reservation, allocation பண்ணியிருக்கோம். இது என்னோட ரிக்வஸ்ட் மாணவ மாணவிகளுக்கு இப்போ பர்டிகுலர்லி டுடே அவங்க பண்ண வேண்டியது எம்சிசி மெடிக்கல் கவுன்சிலிங் கமிட்டின்னு ஒரு தேசிய லெவலில் ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் தான் ஆல் இண்டியா கோட்டாவோட இது, அதே மாதிரி இஎஸ்ஐ மருத்துவமனை மற்றும் டீம்டு யூனிவர்சிட்டிக்கான தகவல்களுக்கு தெரியும். அதே மாதிரி மார்னிங் ஈவினிங் நம்மளோட டிஎன் ஹெல்த் டாட் ஓஆர்ஜியும் அப்புறம் இந்த செலெக்ஷன் கமிட்டி செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட்டையும் பார்க்க வேண்டும் என்ற இது. ஏனென்றால் நான் இது டைனாமிக்காக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால தற்பொழுதுக்கு இந்த நிலைமை இருக்குது. வரும் ஆண்டுகளில் இந்த இதை எப்படி நம்ம பாதுகாக்கணுங்கிறது இது it's a legal issue. அதனால இப்போ இதுக்கு மேலே நம்ம அதை ஒரு இன்கரெக்ட் அஷூரன்ஸோ இல்லையா தேவையில்லாமல் கன்ஃபியூஷனோ நம்ம கிரியேட் பண்ண முடியாது.
எண்பத்தைந்து சதவீத இட இட ஒதுக்கீடு பார்த்தீங்கன்னா நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் வந்து நிரப்பப்படும். தமிழக ஸ்டேட் மருத்துவ அதுல வந்து இடஒதுக்கீடு முறை வந்து பின்பற்றப்படும்.
தெளிவாக சொல்கிறேங்க, ஏதோ ஒரு பத்திரிகையில் வந்து ஆல் இண்டியா கோட்டா பற்றி ஒரு செய்தி வந்திருந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து இடங்களும் sixty nine percent rule of reservation ஓட தான் நம்ம வந்து சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆன ஸ்டேட் போர்டு சீட்டும் அப்படி தான், ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து இதர வகுப்போட இதில் எந்த ஒரு இட ஒதுக்கீட்டு கொள்கையிலும் தமிழ்நாடு அரசு உறுதி உறுதியாக அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபிசிக்கலி இந்த மாதிரி நம்ம ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் பண்ணும்பொழுது ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வந்து நாலு விழுக்காடுன்னு போட்டிருக்காங்க, அதையும் நம்ம போட்டிருக்கோம். தெளிவாக அதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாங்க.
சார், நீங்க இந்த eighty five percent fifteen percent உள்ஒதுக்கீடு இதை வந்து சிபிஎஸ்இ வந்து ஃபைட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை லீகலா ஃபேஸ் பண்றதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தயாரா இருக்கு?
டெஃபினெட்லிங்க. இந்த மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து எந்த ஆங்கிள் இதை கொண்டு போகிறோம்னா இதை ஒரு யூனிக் சுச்சுவேஷன். இந்த நாலு புள்ளி ரெண்டு லட்சம் மாணவர்கள் நமக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தேழு பள்ளிகள் இருக்கு. நம்ம syllabus is different from state syllabus. Gujarat கேஸ்ன்னு சொல்கிறாங்க. குஜராத்தை பொறுத்தவரை NEET சிலபஸ் மூன்று மாதத்துக்குள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் ஒரு சாம்பிள் Exam ஷீட்டை எடுத்து பார்த்தோம். NEET Exam இல் பயாலஜியில் ஃபிஃப்டி பர்சன்ட் கொஸ்டின் அந்த சிலபஸில் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு யூனிக் சுச்சுவேஷன் நாலு புள்ளி ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க மாணவர்கள். இன்னொரு பக்கம் நமக்கு சிபிஎஸ்சி பள்ளிகள் அவ்வளோ இல்லை, டூ சிக்ஸ்டி எயிட் தான் இருக்குது. நம்ம தியரிட்டிக்கலி அந்த மாணவன் எந்த தவறுமே செய்யாத ஒரு மாணவனும் அவனோட பெற்றோர்களுக்கு இதுவரைக்கும் நம்ம கொள்கையே கோச்சிங் கிளாஸ் இருக்கக்கூடாது, ஒரே Exam இருக்கணும்னு அந்த கொள்கையில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு உச்சநீதிமன்ற ஆணைக்கு இணங்க அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அவர் அந்த மாணவரை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு சட்ட ரீதியாக அனைத்து விளக்கங்களும் கொடுக்க நம்ம தயாராக இருக்கோம். நம்ம நீதிமன்றங்களும் இந்த நாலு புள்ளி ரெண்டு லட்சம் மாணவர்களோட நிலைமையை புரிந்து கொள்ளும் என்ற நம்பிக்கை இருக்கு.
சார், இந்த ஆண்டு வந்து மிக மிக குறைவா இருக்கு. மற்ற மாநிலத்தை நம்ம கம்பேர் பண்ணும்போது நீட்டுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டும் சரி அடுத்த ஆண்டும் சரி போனஸ் பாயிண்ட் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்ளை பண்ணிருக்கோம்.
இல்லை, அது எப்பவுமே பிஜிலேயே அவங்க வந்து அந்த டோட்டல் பர்சன்டைல் பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. அடிக்குவேட் கேண்டிடேட்ஸ் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக மத்திய அரசு வந்து அந்த பர்சன்டைல் சிஸ்டமை எம்சிஐயோட டிஸ்கஸ் பண்ணி, எம்சிஐ டிசிஐயோட டிஸ்கஸ் பண்ணி குறைப்பாங்க. பிஜியை பொறுத்தவரை அவங்க during the course of the selection அவங்க குறைத்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ பிரைவேட் காலேஜஸ்லயும் டீம்டு யூனிவர்சிட்டிஸ்லயும் டொனேஷன்ஸ் வாங்குறத கட்டு நிறுத்துறதுக்காக ஏதாவது குழு
இல்லை, தெளிவாக சொல்கிறோங்க, ஃபீ கமிட்டி வந்து தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது. டீம்டு யூனிவர்சிட்டி பொறுத்தவரை ஆல் இண்டியா இன் கேரக்டர், அதோட அட்மிஷன்ஸ் வந்து பிஜியில் நம்ம பண்ணோமே தவிர்த்து உச்சநீதிமன்ற ஆணைக்கிணங்க இப்போ வந்து medical counselling committee director general of health services பண்ணுவாங்க. இந்த ஃபீ கமிட்டிக்கு எந்த ஒரு இந்த மாதிரி புகார்கள் இருந்தாலோ டெஃபினட்டாக அவங்க கொடுக்கலாம். அதற்கு வந்து நம்ம டிஎம்இ மூலமாக அதற்கான என்கொயரி பண்ணப்படும்ங்கிற இதை நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கணும். இல்லை, இந்த மாதிரி உள்ள இஷ்யூஸ் எல்லாம் வச்சு தான் இந்த மெடிக்கல் அட்மிஷன்ஸ், டென்டல் அட்மிஷன்ஸை மாற்றி அமைத்திருக்காங்க. இந்த மாதிரி உள்ள இஷ்யூஸ் எங்களுக்கு வந்தால் அந்த high court appointed fee committee மூலமாக நாங்கள் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி அதற்கான நடவடிக்கை டிஎம்இ ஆஃபீஸ் மூலமாக எடுக்கும் எடுப்போம்.
சார், அதுக்கு எளிதில் புகார் தெரிவிக்கிறதுக்கு ஏதாவது புகார் எண் இல்லை அது வந்து அதுக்கான
இப்போ நாங்கள் ஆக்சுவலாக இந்த அந்த ஃபுல் லிஸ்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த லிஸ்ட்டு எதிர்பார்த்துட்டு இப்போ டிஎம்இ ஆஃபீஸில் ஒரு செல் போட்டிருக்கோம். அந்த நம்பரை நான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண சொல்கிறேன். அங்கே நாலஞ்சு டாக்டர்ஸையும் தொடர்ந்து இந்த மாதிரி இந்த புகார் மட்டும் இல்லாமல் மற்ற ஆங்ஸைட்டி இப்போ நாங்களும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு டவுட்ஸ் பீப்புளுக்கு இருக்கு. அது பொதுமக்கள்கிட்ட எங்களோட ஹம்பிள் ரிக்வஸ்ட் என்னன்னா, சிபிஎஸ்சி மூலமாக இந்த ரிசல்ட் டிஜிஹெச்எஸ்க்கு வந்து எங்களுக்கு வந்த பின்பு தான் சில கேள்விகளுக்கான பதில்கள் எங்களால் கொடுக்க முடியும். அதனால தான் அந்த மாணவர்களை மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்றது, எம்சிசிங்கிற ஒரு வெப்சைட்டையும், அது அந்த நீங்கள் போட்டீங்கன்னா மெடிக்கல் கவுன்சிலிங் கமிட்டி வெப்சைட்டையும், தமிழ்நாடு ஹெல்த்தோட வெப்சைட்டையும், செலெக்ஷன் கமிட்டியோட வெப்சைட்டையும் கார்த்தாலையும் மாலையும் பார்த்து கொண்டே இருந்தால் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருந்தால் அதே மாதிரி பத்திரிகை துறை வாயிலாகவும் அவங்க தெரிந்து கொள்ளலாம். நாங்களும் இந்த ஸ்டேஜில் அவங்களுக்கு எந்த அளவில் இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுமோ will try to share. Thank you.
Sir, அதே மாதிரி இந்த மார்க்கெட்டை வந்து மார்க்கெட் இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாம சில மெடிக்கல் காலேஜஸ் வந்து அப்ரூவ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான காலேஜஸ்
இல்லை, தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேங்க, தமிழ்நாடு வந்து ஒரு மிக பெருமைக்குரிய விஷயம் தட் ஆயிரம் அரசு இடங்கள் நமக்கு எம்சிஐ அப்ரூவல் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க தட் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இட வசதி இல்லை, தனியார் மட்டும் இல்லை, அரசுலேயே இட வசதி இல்லைன்னா எம்சிஐ அப்ரூவ் பண்ணுறது இல்லை. அந்த மாதிரி இந்த ஆண்டு கூட சில நாலு ஐந்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கான அப்ரூவல், ஆண்டு ஆண்டு அப்ரூவல் அவங்க விட்ரா பண்ணியிருக்காங்க. அதனால தான் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் எம்சிஐ அப்ரூவ்டு காலேஜஸ், தனியார் கல்லூரிகள் பொறுத்தவரை எம்சிஐ அப்ரூவ்டு காலேஜஸ் அவங்க வெப்சைட்டை மட்டும் பார்க்காமல் நேரடியாக கூட நீங்கள் போகணும். நாங்களும் அப்ரூவ்டு காலேஜஸோட தெளிவான இதை தான் எங்களோட ரைடரே அப்படி தான் இருக்குது. தனியார் கல்லூரியை பொறுத்தவரை approved colleges as per M C I's latest approval வச்சு தான் நாங்கள் அதோட அட்மிஷன் பண்ணுவோம்.
அந்த மாதிரி காலேஜஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எப்போவுமே அந்த நம்மளோட டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியும் எம்சிஐயும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் அதற்கான ரெஸ்ட்ரிக்ஷனோ இல்லையா அப்ரூவலோ கொடுக்குறாங்க. முதல்ல ஒரு பக்கம் எம்சிஐ இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தான் அதை பண்ணுறாங்க, அப்படி தான் பண்ணுறாங்க. அதில் தான் சில கல்லூரிகளுக்கு கிடைக்காத செய்தியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அஃபிலியேஷன் பொறுத்தவரை டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அதை பார்க்குறாங்க.